அம்மாக்கு ஈடா எதுவுமே கிடையாது. எவ்வளவுதான் என்ன சொன்னாலும் எவ்வளவு வயசானாலும் நம்ம அம்மா அம்மா தான். யாரை பார்த்தாலும் சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குற கேப்டனை மாதிரியே ஒரு குணம் உள்ளவங்க. ஆக இதே மாதிரி ஒரு தலைமுறையை இழக்கும் போதுதான் நம்ம இந்த தலைமுறையினால் எவ்வளவு பலம் பெற்றிருக்கிறோம் அப்படின்னு தெரியுது. இந்த தலைமுறையை சார்ந்தவர்கள் இழக்க இழக்க இப்படிப்பட்ட ஒரு தலைமுறையை, அன்பை, பாசத்தை, உபசரிப்பை இனிமே நம்ம பார்ப்போமா அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு இருக்குது. இந்த தலைமுறை முடிவுக்கு வந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு அன்பு பாசம் எல்லாமே ஒரு பரந்த அன்பு முடிவுக்கு வர்ற மாதிரி ஒரு தோற்றம். அவரின் மறைவுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
குழந்தையில இருந்து வளர்த்தாங்க தாத்தி. டாடி கிட்ட போயிட்டாங்க, டாடி கிட்ட போயிட்டாங்க, நம்ம தாத்தி டாடி கிட்ட போயிட்டாங்க தம்பி. டாடி கிட்ட போயிட்டாங்க நம்ம தாத்தி. ரெண்டு பேரையும் குழந்தையில இருந்து வளர்த்தாங்க பாட்டி பாட்டின்னு.
சுடி பிரபாஷம் வச்சுட்டு சுடி சுடி பிரபாஷம் வச்சுட்டு சுடி ஹீரோ வாப்பா.
அம்மா அம்மா பிரபாஷமும் வந்திருக்காங்க பாருங்க. அம்மா அம்மா உன் பேரனுங்க வந்திருக்காங்க பாருங்கம்மா. அம்மா
சூடு அத்தம்மா சூடு பிரபா வச்சுட்டு சுடி தெரு கண்ணு தெரு சுடி.
அம்மா அம்மா அம்மா. தொட்டு கும்பிடுங்க தாத்திக்கு, தொட்டு கும்பிடு தம்பி, வா தொட்டு கும்பிடுங்க தாத்திக்கு. அம்மா போயிட்டாங்கப்பா. குழந்தையிலிருந்து வளர்த்தாங்க. வாங்க சார், வாங்க, நீங்க வாங்க.
இந்த தெருவில் கடைசி வீட்டில் நான் வந்து குடியிருந்த போது செல்லும் போதெல்லாம் வரும்போதெல்லாம் அம்மாவை நான் இந்த இடத்துல பார்ப்பேன். அப்போதிருந்து எங்களுக்கு பழக்கம்.